Welcome to our channel Pandi love Nandu. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அயிரை மீன் குழம்பு எப்படி எப்படின்னு பார்க்க போகிறோம். சுவையான இந்த அயிரை மீன் குழம்பு சாப்பிட்றத மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பார்க்கணும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
இல்லை எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் நல்லா காஞ்சி வரவும் கடுகு சிறிதளவு கடுகு சேர்த்துக்கணும். கடுகு சேர்க்கணும். கடுகு பொரிஞ்சு வரவும் வெயிட் பண்ணுவோம். கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு. அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். கருவேப்பிலை சேர்த்துட்டோம். அடுத்து வந்து சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, சீரகம், மிளகு இது எல்லாத்தையும் அரைச்சி பேஸ்ட் பண்ணிக்கிறோம். பேஸ்ட் பண்ணி சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு நல்லா வதக்கணும். பொன்னிறமாக பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடுவோம். பச்சை மிளகாய் சிறிதளவு, சின்ன வெங்காயம் சேர்த்து கொள்ளவும். சேர்த்து பொன்னிறமாக வதக்கவும். தேவைக்கு தகுந்தாற்போல் நல்லெண்ணெய் சேர்த்து கொள்ளவும். நன்றாக வதக்கவும். பொன்னிறமாக வர வரைக்கும். தேவைக்கு தகுந்தாற்போல் தக்காளியை எடுத்து பேஸ்ட் பண்ணி சேர்த்து கொள்ளவும். நன்றாக வதக்கவும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மீன் எடுத்து கழுவிக்கிடலாம். அதுக்கு வந்து தேவையான பாத்திரத்தில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். மீனுக்கு வந்து நல்லா வந்து தண்ணி ஊற்றிக்கிறணும். அதுக்கு தேவையான அளவு வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து உப்பு எடுத்துக்கோங்க. உப்பு எடுத்து வந்து அந்த பாத்திரத்தில் போட்டு நல்லா வந்து அலசிக்கிறலாம். உப்பு வந்து நல்லா வந்து கல்லுப்பாகவே போடுங்க. நல்லா வந்து அலசிக்கிறணும். நல்லா அலசின பிறகு அதை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிருவோம். எடுத்து அப்போ தான் வந்து க்ளீன் ஆனது வந்து நமக்கு வந்து நல்லா வந்து தெரியும். பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறோம்.
வதக்கி வச்சுருக்க தக்காளியில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் தேவைக்கேற்ப சேர்த்து நன்றாக வதக்கி கொள்ளவும். வீட்டு மசால் இருந்தால் ரெண்டு தேக்கரண்டி போட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப குழம்பு நம்ம எவ்வளோ வைக்க போகிறோமோ அது தகுந்தாற் போல் போட்டுக்கிறணும். நல்லா வதக்கிக்கிறணும். வதக்கினதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க, கெட்டி சேராத அளவுக்கு.
நெக்ஸ்ட்டு வந்து புளி கரைசல் எடுத்து தேவைக்கேற்ப புளி கரைச்சி வச்சுக்கிறணும். கரைசல் சேர்த்துக்கிறணும். நல்லா கிண்டி விட்டு புளி கரைசல் சேர்த்து நல்லா கிண்டி விடணும். மசாலா பிரிஞ்சு வர வரைக்கும் கிண்டி விட்டு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கொதித்து லைட்டாக கிட்டி சேரவும் மீனை சேர்க்கணும். நம்ம மீனை சேர்த்துக்கிறோம். மீனை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டுக்கோங்க. மீன் உடையாத அளவுக்கு நல்லா பக்குவமாக கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு மூடி எடுத்து மூடிக்கிடுவோம். நல்லா கொதித்து மீன் வந்துருச்சு. இந்த பக்குவத்தில் எடுத்து பார்த்துக்கோங்க. அவ்வளோதான்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இது போன்ற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வரணும்னா பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்துக்கோங்க.
நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
அடுத்தடுத்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வரும்.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.
ஐர மீன் குழம்பு தயார்.